ஹலோ மக்களே, இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு நான் வந்து ராஜகாளியம்மன் கோயிலில் கிளாஸ் டெம்பிளில் இருக்கிறேன். கிளாஸ் டெம்பிள்லேருந்து நம்ம ஸ்டே பண்ணியிருக்க இடத்துக்கு கூகுள் மேப் இல்லாமல், அதாவது கூகுளோட உதவி இல்லாமல் நம்மளை இங்கேருந்து இருபது கிலோமீட்ரு, அந்த டுவெண்ட்டி கிலோமீட்ரு வந்து கூகுள் மேப் இல்லாமல் போகிறது தான் இந்த வீடியோ. எப்படி நம்மளால் போக முடியுது, யார் யாரை சந்திக்கிறோம், இல்லை கண்டினியூவாக போக முடியுதா இல்லை இடையிலேயே க்ளோஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. வாங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கோயிலேருந்து யாராவது வரட்டும், இல்லை வேண்டாம், இதில் ஒரே ஒன் வே தான். இங்கே ராஜகாளியம்மன் கோயிலேருந்து அங்கே மெயின் போயிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, அங்கே தான் மெயின் ரோடு. அங்கே யாராவது மக்கள் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு எந்த வழியாக போகிறது அப்படின்னு கேட்டுக்கிட்டு வீடியோ வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். வாங்க போகலாம். இது எங்கன்னு தெரியுதா? ராஜகாளியம்மன் கோயிலுக்கு பின்னாடி பின்னாடி ரயில்வே ட்ராக்கெலாம் இருக்குது. இது நல்ல சிட்டியோட மெயின் மெயின் இடம் மெயின் இடம்னு நினைக்கிறேன். பக்கத்துலேயே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெல்லாம் ஏதோ போயிட்டுருக்கு. பெரிய ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது, ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன்னு, சிட்டி டெவலப்மெண்ட்டு வேலை. இதுதான் ராஜகாளியம்மன் வீதி, கிளாஸ் டெம்பிளோட வீதி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு இரநூத்தம்பது மீட்ரு வந்து இந்த கண்டிஷனில் தான் இருக்குது. இங்கே பற்றிலாம் பாலம் வேலை போயிட்டு இருக்கா, அதனால் நல்ல மெயின் வழி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி சின்ன வழியாக வச்சுருக்காங்க. வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு யார்கிட்ட கேட்குறது எந்த வழியாக போகிறதுன்னு. இந்த வழியாக வரலாமா? கோயிலே கேட்டிருந்துருக்கலாம் எப்படி போகிறதுன்னு. வந்தாச்சே, யார்கிட்ட கேட்கலாம்? மக்களே அந்த அந்த டூ வீலரில் போய் கேட்போம். நான் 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 தமிழ் தானே, ஒரு ஹெல்ப்பு. கேளம் பார்த்தா போகணும், எப்படி போகிறேன்னு வழி சொன்னீங்கலாம் தேவலாம்.
மேலே பார்த்தா
நான் புதுசு கொஞ்சம்.
ஓகே, கொஞ்சம் நேரம் ஒரு சந்து மாரி வரும். அப்புறம் கோன் அடிக்க வச்சுருப்பானுங்க. கோன் அடிக்க வச்சுருப்பானுங்க. அதில் வந்து யூட்டன் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
இதில் இப்போ நேராகவே போனோம்னா அந்த பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, கீழே உள் ஆ நேராக போகிறோம்.
நேராகவே போகணும் ஃபுல்லாக. இந்த பிரிட்ஜ் இல்லை, நீங்கள் இந்த பாதையில் தான் போகணும்.
ஆ இந்த பாதையிலே போனோம்னா அந்த பிரிட்ஜு தானே வரோம், இல்லை வராதா? ஆ
வராது, பிரிட்ஜ் வராது. கீழே போயிட்டு பிரிட்ஜெலாம் தாண்டி வைக்கும் கீழேயே
ஓ, தாண்டி கீழேயே ரொம்ப தூரம் போவோம்.
போயிட்டு ஒரு யூட்டன் அடிக்கிற இடம் மாதிரி வரும்.
ஆ அங்கே கோன் வச்சுருப்பாங்க.
கோன் வச்சுருப்பாங்க, யூட்டன் அடிங்க.
ஆ ஆ
யூட்டன் அடிச்சுட்டு சூத் கை சைடு எடுத்துக்கோங்க. இந்த பாலம் வரும்.
அந்த பாலத்தை ஆ ஆ வழி காட்டும்.
இல்லை, அந்த இடத்துல யூட்டன் வந்து சோத்தங்க கோன் ஆட்டோமேட்டிக்காக வழி காமிக்கும்ல. ஆ சரிண்ணா.
வேறு வழி இல்லை, அந்த இடத்துல யூட்டன் தான் அடிச்சாங்க.
ஆ ஓகே.
யூட்டன் அடித்த கையோட வந்துக்கிட்டு இருக்கும்போது பாலம் பார்ப்பீங்க.
ஆ
பாலத்தில் சோத்து கை சைட்டு அடித்து ஒரு யூட்டன் மறுபடியும் யூட்டன் அடிச்சுட்டு பெரிய நேராக அடிச்சுட்டு போக வேண்டியது.
ஆ ஆ
அதோட ஒரே நோடு போயிட்டே இருக்கும்போது எல்லாம் பார்த்தா அது தெரியும்.
ஒரே ரோடு அதுக்கப்புறம். ஓ சரி சரி. நான் இப்போ வந்து பாலத்தை தாண்டி அங்கே யாராவது இருந்தால் போய் நான் கேட்குறேன்ப்பா.
ஆ இப்போ இந்த பாலத்துக்கு தான் போனாலும் நீங்கள் இங்கேருந்து இங்கே யூட்டன் அடிக்கணும்.
சரி, ரொம்ப நன்றிண்ணா.
பாலம்லாம் சாதித்தான்.
ஆ
நீங்கள் நேராக போய்ட்டு ஒரு யூட்டர்னு திரும்பி இன்னொரு யூட்டன் அடித்து இந்த பாலத்துக்கு நேராக கீழே போனீங்கன்னா நேராக போவீங்க. ஸ்கூடாகி போட்டு அதுக்கப்புறம் போட்டுருவாங்க.
ஆ சரி சரி, ரொம்ப நன்றிண்ணா. ஏதோ சொன்னார் மக்களே, அவன் கேட்டான். இதுக்கு நேராக போனால் இந்த பாலம் இருக்குது பற்றிலா, இந்த பாலத்தெல்லாம் கடந்து போனால் ஒரு கோன் மாதிரி வச்சுருப்பாங்களாமா. மிரர் என்ன இப்படி இருக்குது? இந்த இருக்கா அவர் சொன்ன பிரிட்ஜு, மசூதி இருக்குது. மசூதியை சொல்லியிருந்திருக்கலாம் ஒரு ஐக்கானா. சரி விட்டுட்டாரு. கடந்து போகிறோமா? கடந்து போனோம்னா ஒரு கோன் வச்சு இருக்குமாமா. கோன் வச்சு வேறு ஆப்ஷன் இல்லை. ஓ, இந்த ரோடு தான் ஏறுறான். ஐயாடி நான் இவர்கிட்ட கேட்டுக்கிறேன். வாங்க. Small help, I go to Kala Patah.
Kala Patah. I'm not familiar also.
Yeah.
<laughs> I'm not familiar.
Ah
I'm not sure.
you
Kala Patah. Uh, it should be. I'm not sure. I don't want to give you the wrong direction. <laughs> uh, you check with somebody.
okay bang.
<laughs>
Okay, thank you. I seen. Okay. This uh, this road where going?
That side one go to Kuala Lumpur. Uh, uh, that, that, that side go Kuala Lumpur.
Oh, this is my
This side uh, go to uh, C I Q.
huh?
Checkpoint.
Oh, check point. Okay okay okay.
Ah, uh, this one go to checkpoint.
Maybe Temboi nearby, but how to other line going?
Ah, left side that lane ah, I think go to
Lane change how to this lane?
give you the wrong direction.
Yeah, now I this is wrong way, opposite way.
Ah,
I change this way, how to any?
you want to go to the other side.
Yeah, other side how to?
Uh, uh, there's that side got there's a U-turn. Uh, that side got one U-turn. Here you can this lane this way no no this way I think you got to turn back, go that way.
Maybe this is this lane go, this side running not possible.
There's a traffic light the other side ah. The other side.
Oh oh okay okay. This is this is yeah top next U turn.
Ah ah you go all the way straight. Ah ah eh, then you got U-turn from there.
Oh
Ah, so you got to go up from here lah.
yeah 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 okay வாங்க, thank you. மக்களே இப்போ வந்து தம்போயை பிடிச்சி போயிட்டோம்னா வச்சுக்கோங்க, நான் இங்கேருந்து கிளம்பாத்தா போயிடுவேன். தம்போயை பிடிச்சி போகிறதுக்கு எப்படி போனோம்னா, இப்போ நான் வந்து யூட்டன் எடுத்துட்டேன்னா இந்த யூட்டர்ன்லாம் இங்கே பாருங்கள், இது இருக்குது. இந்த மேம்பாலத்தில் இப்படியே சுற்றி யூட்டன் எடுத்தோம்னா தம்பாய் ஸ்கூடாய் ரோடுன்னு போட்டிருக்கு. அந்த தம்பாய் ஸ்கூடாய் ரோட்டில் நம்ம இப்போ வந்து போய் பிடிக்கிறோம். போய் அங்கிட்ட கேட்டுக்கோ யார்கிட்டயாவது. ஓகே மக்களே, இப்போ யூட்டன் எடுத்துட்டேன். நான் போட்டிருக்கு பார்த்தீங்களா, தம்பாய் ஸ்கூடாய் கோலாலம்பூர். ஆனால் எவ்வளோ தூரம் போகிறோன்னு தெரியலையே, போய் பார்ப்போம். பெட்ரோல் வேறு கம்மியாக இருக்குது, போயிருமா? டுவெண்ட்டி செவன் கிலோமீட்டர் பெட்ரோல் போயிருமா என்னன்னு தெரில மக்களே. உங்கள்கிட்ட ஒரு தமிழ் ஆள் இருக்கார், அவர்கிட்ட கேட்டிருக்கலாம்.
யார்கிட்ட கேட்குறது யார்கிட்ட கேட்குறது யார்கிட்ட கேட்குறது? இப்போ என்னோடய மைண்ட் செட் அப்படி தான் இருக்குது. யாரா தமிழ் முகம் தெரியும் நம்ம கலரில், அவங்கள நிறுத்தி கேட்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டை தான் சுற்றி சுற்றி நான் ஆளை பார்த்துட்டு இருக்கேன். மெயின் ரோட்டில் போனால் யாரையும் கேட்க முடியாத மக்களே. அதனால் அடுத்தங்கனையா பக்கத்தில் வழி இருந்ததுன்னா வைங்க, பக்கத்தில் ஒரு கட்டு இருந்துச்சுன்னா எடுத்து உள்ளே போயிடுறான். உள்ளே போய் யாராவது அப்போ தான் நிற்பாங்க. மெயின் ரோட்டில் யாரும் நிற்க மாட்டாங்க. இல்லை யாரையாவது நம்ம மக்களை பார்க்கலாம், அவங்கள்ட்ட வழியை கேட்டு போவோம். மழை வேற வர மாதிரி இருக்கே, கருமேகங்கள் நிற்கிது, மேகத்து மழை மேகம் நிற்கிது. வர்ண பகவான் மேலே இந்த இதில் வேற வந்து நிற்கிறாரு. ஆ அந்த போட்டிருக்கு, போயிட்டே இருக்கலாம். இப்போ தம்பாய் செனாய் போட்டிருக்கா, அந்த தம்பாய் தான் நம்ம போகணும். தம்பாய் போயிட்டோம்னா அங்கிட்ட எனக்கு வழி தெரியும். அதனால் நம்ம போகிற ரூட்டு கரெக்டு. தம்பாய் செனாய் அந்த லைனை பிடிக்க சொல்லுது. நீ பார்த்தீங்களா, அந்த லைனை பிடிக்கிறான். ஓகே, தம்போய் செனாய் அந்த ரூட்லேயே போவோம். மக்களே நீங்கள் நினைக்கலாம், என்னடா நீ வாடகை எங்களுக்கு இப்படி காஞ்சி விட்டு நீ வாட்டுக்கு செல்லில் எதுவும் பார்த்துட்டு வருவ, அதை நான் எங்களுக்கா தெரிய போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எல்லோரும் நினைக்கிற அது தோண தானே செய்யும். என்னோடய மைண்ட் செட் என்னோடய மனசாட்சிக்கு நான் கரெக்டாக இருக்கேன். அது ஒரு ஏற்கனவே ஒரு டைம் மக்களே இது மாதிரி மொபைல் வந்து சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகி போச்சு. அந்த டயத்தில் யார்கிட்ட கேட்குறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஃபுல்லாக லாக் ஆகிட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு திரும்ப நம்ம இடத்துக்கு போகிற மாதிரி ஆகி போச்சு. அதான் அது வந்து ஏதாவது ஒரு முக்கியமான இடத்துக்கு போகையில் அது மாதிரி லாக் ஆகிட்டா நம்ம ரொம்ப லாக் ஆகிடுற மாதிரி இருக்கா. அதனால தான் இன்றைக்கி இது வந்து சிட்டியோட சென்டர்னு நினைக்கிறேன். இது கண்ணாடி கிளாஸ் டெம்பிள். அங்கேருந்து இப்போ நம்ம மேப் இல்லாமல், கூகுள் மேப் இல்லாமல் எப்படி போகிறது, இது மாதிரியெல்லாம் நம்ம போய் பழகிக்கிறணும்ல. எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம டெக்னாலஜி டெக்னாலஜி வளர்ந்துருந்தாலும் நம்மளோட இதுவும் முக்கியமானது தானே. இதில் போட்டிருக்கு பாருங்கள், தம்பாய் ஸ்கூடாய் செனாய் குலாய். கேட்டுக்கோமா இல்லை இந்த போர்டை பார்த்தே போயிடுவோமா மக்களே? தம்பாய் ஸ்கூடாய் செனாய் குலாய் போயிட்டே இருக்கான் தம்பாயை நோக்கி.
ஓட்டோட பெரிய பிரிட்ஜு, எதுக்கு இதோட பிரிட்ஜுன்னு தெரியலையே. பாருங்கள் பிரிட்ஜில் இருந்து வியூ எப்படி இருக்குன்னு. போர்டையும் நம்ப முடியாது, யாராவது மக்கள் இருந்தாங்கன்னா கேட்டுருவோம், அதான் நம்மளுக்கு நல்லது. ஒருவேளை ஷார்ட் ரூட் இருந்துச்சுன்னா அதுலேயே போயிடலாம்ல. பெட்ரோனாஸ் பெட்ரோனாஸ்ன்னு போட்டு பெட்ரோல் பங்கு பக்கத்தில் பெரிய பில்டிங்காக கட்டியிருக்காங்களே. ஒருவேளை பெட்ரோனாஸோட ஹெட் குவார்ட்டர்ஸாக இருக்குமோ தெரியலப்பா, தெரியலை. எங்கண்ணா கட் எடுக்கிறது? ஐயையோ, கோட்டா டிங்கி கோலாலம்பூர் செனாய் அப்படி தானே போட்டிருக்கு. இந்த போர்டில் என்ன போட்டிருக்கு? கோட்டா டிங்கி. ஆஹா, பந்தார்பாரு தம்பைன்னு அதில் போட்டிருக்கே. போச்சு மக்களே, தப்பான ரூட்டில் போகிறோம்னு நினைக்கிறேன். அது பக்கத்தில் போக பற்றிலாம் அந்த ரோட்டில் போட்டிருக்கானுங்க போர்டு. ஆனால் அதுவும் இறங்குதா என்னன்னு பார்த்துருவோமா? வேலைக்கு ஆகாது, போர்டையும் நம்ப முடியாது. நான் ஓரங்கட்டி யாராவது மக்கள் இருக்காங்களான்னு பார்க்குறேன். யாரை கேட்கலாம், யாரை கேட்கலாம், யாரை கேட்கலாம்? ஓ, தம்பை வந்துட்டேன். அந்த கோயில் எனக்கு தெரியும்பா மக்களே. இங்கே தான் ஒரு கோயில் இருக்குது, தம்பை முனியங்கோயில்னு, முனீஸ்வரர் கோயில் இங்கே. அதுவும் ஃபேமஸ்ஸு, எல்லாம் இங்கே ஃபேமஸ்ஸு தான். இப்போ இந்த இடத்துல கட் எடுத்தோம்னா வைங்க, இந்த இடத்துல லெஃப்ட்டு கட் எடுத்தோம்னா சிங்கப்பூர் செகண்ட் லிங்க் வந்துடும். அதில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? நான் நம்ம போக வேண்டிய இடம் கேளம்பாத்தா, துவாசு, Sunway City, Iskandar Puteri, Forest City, அந்த ரோட்டு தான். ஓகே மக்களே, இதுக்கப்புறம் தேவையில்லை, கூகுள் மேப்பும் தேவையில்லை, போர்டும் தேவையில்லை, நான் நீட்டாக போயிடுவேன். ஆ correct correct correct. இது வந்து அந்த தம்பை ரிங் ரோடுங்கண்ணே, இங்கே பெரிய ரிங் ரோடு இருக்கும். Correct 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 correct. இதில் போனோம்னா ஈஸியாக போயிடலாம் நம்ம.
இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் என்னமோ தான் மக்களே நம்ம போகிறது. ஒரு பத்து கிலோமீட்டரில் நம்ம வந்து லொக்கேஷனுக்கு போயிடலாம் நம்மளோட இடத்துக்கு. இந்த தம்பாய்க்கு வந்து அடிக்கடி வந்திருக்கேன், அதனால் இதுக்குங்கிட்ட எனக்கு வழி தெரியும். ஆனால் அதுக்கு அந்த பக்கம் தான் இது வரையும் போனதில்லை. அதனால தான் இந்த ஒரு டாஸ்க்கு. கோட்டா டிங்கி பசீர் கூடாங் கூடாய், எந்த பக்கம் ஸ்கூடாய் போட்டிருக்கு? ஸ்கூடாய் எங்கே இருக்குது? ஸ்கூடாய் இது வரையும் போனதில்லைப்பா. ஸ்கூடாய் பஸ்ஸில் போகும்போது பார்த்துருக்கேன், பைக்கில் போனதில்லை இது வரையும் ஸ்கூடாய்க்கு. தமான் தம்போய் இண்டா. மக்களே டோல்கேட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? டூ வீலருக்கெலாம் தனி லேன் இருக்கும். தனி லேன்னா இது வந்து பக்கத்துலேயே இருக்குது நம்ம ஊரில் மாதிரி. பற்றிலா இது பக்கத்துலேயே நம்ம ஊரில் மாதிரி சேம் கான்செப்டில் இருக்கா? ஆனால் ஒவ்வொரு இதுக்கு போனீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒவ்வொரு டோல்கேட்டுக்கு அப்படி இப்படி சுற்றி இப்படி போடுவானுங்க. இப்படி சுற்றி டூ வீலர் போகிற மாதிரி இருக்கும். அதில் என்ன இன்னொன்று என்னென்னா, கரெக்டாக நம்ம அதில் சுற்றி இப்படி போகிறோமா, அந்த இடத்துல நம்ம ஆர்டிஓ அதாவது டிராஃபிக் போலீஸ் அங்கே நிற்கும். அந்த இடத்துல நின்று கரெக்டாக டூ வீலர்லாம் லாக் பண்ணி லைசன்ஸு நம்ம பர்மிட்டு, ஃபாரினராக இருந்தால் பர்மிட்டெல்லாம் பார்ப்பாங்க, லோக்கல்ஸாக இருந்தால் லைசன்ஸ் மட்டும் பார்ப்பாங்க. அது அதுக்காண்டியே போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டூ வீலர் நல்லா டோல்கேட்டில் வந்து சுற்றி விடுவாங்க. அதே இது மாதிரி மெயின் மெயின் ரோட்டில் வந்து நிற்க மாட்டாங்க நம்ம ஊரில் மாதிரி. ஏன்னா இப்போ இந்த இடத்துல நின்னாங்கன்னு வச்சுக்கோங்க, சுற்றி இதாயிருமா, டூ வீலராக நிற்குமா. இங்கே பைபாஸ்லலாம் எல்லாம் நூறு நூற்றம்பதுல தான் வருவாங்க. அதனால இது மாதிரி இடத்துலலாம் போலீஸ் நிற்க மாட்டாங்க. மெயினாக நிற்கிற வந்து இது மாதிரி நான் இப்போ சொன்னேன்ல அந்த டோல் கேட்டு, அந்த டோல்கேட்டில் வந்து நல்லா இப்படி சுற்றி வளைஞ்சு வரோம். அது மாதிரி வளைஞ்சு வர்ற இடத்துல தான் போலீஸ் உள்ளே நிற்கும். சரி இங்கே பாருங்க ஒரு வண்டி ஓரமாக நிற்கிது டூ வீலர். அதுலேயும் டயரு காணோம். டயர்லாம் கலட்டி நிற்கிதா இல்லை ஆக்சிடென்ட் ஆகி அப்படி நிற்கிதான்னு தெரியல. ஓகே மக்களே, தம்போய் அந்த இடமா, தம்பாய் சொன்னேன்ல, தம்பாயிலேருந்து அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா அந்த டோல்கேட்டு, அதான் நம்மளோட ஐக்கான். மேப் இல்லாட்டி நம்மளோட ஐக்கான் அதான். அந்த தம்போய் வந்து ரிங் ரோடு, அதை கடந்து வந்தோம்னா அடுத்து டோல்கேட் இருக்கான். டோல்கேட்டை கடந்து வந்தோம்னா இது வந்து புக்கித்திந்தாவோட ரிங் ரோடு. இதில் புக்கித்திந்தா வந்து இதில் கட் பண்ணி போனோம்னா இதில் உள்ள ஒரு மால் இருக்கும், ஏ ஒன் மால்னு. இது வந்து புக்கித்திந்தாவோட ரிங் ரோடு. இதை கடந்து போனோம்னா இங்கே அடுத்த ஐக்கான் என்ன தெரியுமா இருக்குது? இதை கடந்து போனோம்னா ஐயோ மறந்துட்டேனே. ஆ இதை கடந்து போனோம்னா இங்கே அடுத்து வந்து ஒரு ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டல் பேர் வந்து ஆசியன் கொலம்பியாவோ என்னமோ ஒன்று இருக்கும். ஆமாம், கொலம்பியன் ஹாஸ்பிட்டலு. அதை கடந்து போனோம்னா இங்கே கேளம்பாத்தா வந்துடுறோம், அவ்வளோதான். இது வந்து ஒரே ரோடு. நான் கூட கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன், ஈஸியாக தான் இருக்குது. Medical park, Nusa Indaman, Nusa Indah, Pandian, Tuas, Iskandar Puteri, Kuala Lumpur, Senai. இதில் இந்த பிரிட்ஜை தாண்டினதுக்கப்புறம் அந்த அதான் ஹாஸ்பிட்டலு. அந்த பில்டிங் இருக்குல்ல, அந்த பில்டிங் தான் கொலம்பியா ஹாஸ்பிட்டல். இங்கே இதுதான் வந்து Columbia Asia, Columbia Columbia Asia அந்த ஹாஸ்பிட்டல் வந்துட்டோமா. வந்துட்டோம்னா அடுத்து வந்து ஸ்டேடியம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ஸ்டேடியம் தெரியுதா? அதான் இங்கே வந்து ஃபேமஸான ஸ்டேடியம். முன்னாடி வியூ தெரியுதான்னு பாருங்கள் மக்களே, ஸ்டேடியம் தெரியுதா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேடியம் தெரிஞ்சிடும். ஸ்டேடியத்துலேருந்து பக்கத்தில் அங்கே பக்கம்தான் நம்மளுக்கு. நான் ஸ்டேடியம் பக்கத்தில் போக முடியாது, இங்கேருந்து வியூ மட்டும் தெரியும். ஆனால் நம்ம கட்டு எடுத்துகிறோம். பக்கத்தில் போனோம்னா அந்த ஸ்டேடியத்தை பார்க்க முடியாது. இதுதான் இங்கே வந்து ஃபுட்பால் ஸ்டேடியம், ஜொகூரில் ஃபேமஸான ஸ்டேடியம். மலேசியாவில் ஃபேமஸானு தெரில, ஆனால் அந்த ஜொகூரில் வந்து இங்கே ஃபேமஸான stadium. Senai, Kuala Lumpur, Iskandar Puteri, Kilang Bata, Tuas. அவங்க எல்லாம் நூறு நூற்றம்பது தான். இந்த ஐம்பது அறுபதுலலாம் எவனும் போ யாரும் போகிறதில்ல இந்த காரில் போகிறவங்கெல்லாம். பாருங்க எல்லாம் நூறு நூற்றம்பது தான். கொஞ்சம் அசந்தோம்னா அவ்வளோதான் நம்மளை. நம்ம எழுபதுல போனோம்னா நூற்றம்பதில் போயிட்டே இருப்போம் கொஞ்சம் அசந்துட்டோம்னா.
இங்கே பொறுத்தவரையும் மிரர் பார்த்துக்கணும், இண்டிகேட்டர் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். முன்னாடி நம்ம பார்க்குறோமோ இல்லையோ மிரர் பார்த்துக்கணும். முன்னாடி பார்க்குறதுக்கு எதுவும் அந்தளவுக்கு பிரச்சனை வராது. அடிக்கடி மிரர், ரெண்டு மிரர் கம்பல்சரி பார்த்தா மக்களே. இல்லாட்டி இங்கே டூ வீலரை பொறுத்தவரையும் கஷ்டம்தான் வண்டி ஓட்டுறது. கார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொருளுக்கு தான் சேதமாகும். ஆனால் நம்ம இப்போ டூ வீலரில் போகிறோம்னு வைங்க, என்னத்துக்கு யார் நினச்சி பாருங்க. அப்படிலாம் நடக்கக்கூடாது. ஒரு வேளை அதெல்லாம் நினச்சி பார்த்தோம்னா அவ்வளோதான், எல்லாம் உனக்கு தேவையாடான்றவாங்க இந்த வேலை. போனோமா வேலையை பார்த்தோமா வந்தோமான்னு இருக்காமல் இது தேவை அந்த வேலையை மொதல் வாய் திறந்தோடனே நம்ம மக்களுக்கு அதான் வரோம். எல்லாருக்குமே அப்படி தானே வரோம். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி கவனமாகவே வண்டியை ஓட்டணும். ரெண்டு பேர்கிட்ட தான் கேட்டோம், வழி கேட்டோம், வந்தாச்சே. சரியில்லையே, வேறு பக்கம் ஏதாவது வேறு ரூட்டு கேட்கணும் மகளே. வேறு ரூட்டு பார்க்கணும், ரொம்ப கஷ்டமான ரூட்டாக ஏதாவது இருந்துச்சுன்னா. இந்த வழி வந்து ஈஸியாக இருக்குது. ஒருவேளை நம்ம ராஜமாரியம்மனில் லாக் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்க, அங்கேருந்து இப்போ வந்து இப்போ அந்த வீடியோ பண்ணாலே எனக்கு ஞாபகம் இருக்குது. அங்கே ராஜகாளியம்மன் கோயிலை தாண்டின உடனேயுமே இப்போ ரேணுகா ஹோட்டல்னு ஒன்று இருக்குது. அந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட கேட்டேனா, வழி கேட்டேன். அவர் சொன்னார், ஆனால் எக்ஸ்பிளைன் பண்ணார், நம்மளுக்கு தான் கொஞ்சம் புரியலை. அப்புறம் கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் ஓகேன்னு கொஞ்சம் நம்மளுக்கே ரூட்டு புரிய ஆரம்பிச்சிருச்சு. அங்கே இன்னொருத்தர் சைனீஸ்கார் மாதிரி இருந்தார், சீனர் மாதிரி இருந்தார். அவர்கிட்ட கேட்டால் அவரே வழி தெரியலன்ட்டார். அதுக்கப்புறம் போர்டை பார்த்து நம்ம வந்து தம்போயை பிளான் பண்ணிட்டோமா, தம்போய் வந்துட்டான். அப்புறம் அங்கே முனீஸ்வரர் கோயில் இருந்தது. அந்த கோயிலுக்கு அப்புறம் எனக்கு வழி தெரியுமா, அப்படியே பிடிச்சி இப்போ வந்துட்டேன். அதே மாதிரி மேகத்தையும் கடந்து வந்துட்டேன். அங்கே ஒரு மேகத்தை கடந்தாச்சு, மலை மேகம் அங்கேயும் ஒன்று கடந்தாச்சா. இன்னொரு இந்த மலை மேகம் நம்மளை ஒன்றும் பண்ணாது, நனையாமல் போயிடலாம். மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன். பெரிய ரிஸ்கெல்லாம் இல்லை மக்களே, ஈஸியாக தான் இருக்குது. ஓகே பாய் மக்களே, எல்லாருக்கும் போயிட்டு வர்றேன்.